வணக்கம். இன்றைக்கி கத்திரிக்காய் பிரட்டல் பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து மிளகு 1 ஸ்பூன், 2 ஸ்பூன் துவரம் பருப்பு, 1.5 ஸ்பூன் ஜீரகம், வரமிளகா 5-6 மிளகா, காஞ்ச மல்லி, தனியான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காஞ்ச மல்லி ஒரு 2 ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நாம் புளி சேர்த்து தேங்காய் பத்தை சேர்த்து அரைக்க போகிறோம். அரைச்சி இந்த பிரட்டலை காமிக்கிறேங்க. மிளகு போட்டு வெடிக்குது. அடுத்தது துவரம் பருப்பை போட்டாச்சு. அடுத்தது தனியா ஒன் பை ஒன்னாக வறுத்துக்கலாங்க. எல்லாம் வறுத்துட்டு காட்டுறேன். இதோட தேங்காயும் புளியும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு கத்திரிக்காயை தாளித்து விட்டு காட்ட வேண்டியதாங்க. தேங்காய் பத்து தான் இருக்குது பாருங்கள். தேங்காய் கத்திரிக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி வறுத்து அரைச்சி வைக்க வேண்டியதுதான். இந்த பாருங்கள், ஜாமான் வறுத்தாச்சு. இந்த பாருங்கள், முழு கத்திரிக்காயாக போட போகிறோம். தேங்காய் எடுத்தாச்சு. புளி ஊற வச்சு வேகும்போது கரைச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து காரப்பொடியெல்லாம் கிடையாது, வெறும் இது மட்டும்தாங்க. கத்திரிக்காய் பிரட்டல் இந்த சாந்தை அரைச்சாச்சு பாருங்கள். கத்திரிக்காய் இதோ இருக்குது, அரிஞ்சு கருவேப்பிலையோடு வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கணுங்க. அடுப்பில் பற்ற வச்சு எண்ணெய் வச்சாச்சு. இது கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. அடுத்தது பூண்டையும் போட்டுடலாம். ஒரு 4 பல்லு தட்டி வச்சுக்கோங்க. பாக்கி பல்ல முழுசாக போடுங்க. அது நல்லா பொன்னிறம் ஆனதும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இந்த கத்திரிக்காயை போட்டுருங்க. மென்று மென்னுமா பரட்டி ஒரு முக்கால் வேக்காடு வேகணும். வெந்ததும் அடுத்தது இந்த சாந்தில் புளி, தேங்காய் எல்லாம், துவரம் பருப்பு, ஜீரகம், மிளகு, தனியா எல்லாம் போட்டு வறுத்து அரைச்சது விழுதை எடுத்து ஊற்றி நல்லா கெட்டியாகிற வரைக்கும் மூடி வச்சு மூடி வச்சு பரட்டினோம்னா கத்திரிக்காய் பிரட்டல் ரெடி. போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு கத்திரிக்காயும் தொட்டுக்கலாம். இப்போ இதோடு இல்லை, நாம் புடலங்காய் கறி பண்ண போகிறோம். பூண்டு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. தண்ணி ஊற்றியாச்சு.
இப்போ பாருங்கள், தண்ணி கொதிக்குதா? இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த கத்திரிக்காயை போட்டுடலாம். நல்லா சிதற நல்லா வேகணுங்க. ஏன்னா அந்த மசாலாவில் புளி போட்டிருக்கோம் இல்லைங்களா பிரட்டலுக்கு, அந்த புளி பட்டால் கத்திரிக்காய் வேகாது. அதனால் இதுக்கு தக்காளி கிடையாதுங்க. தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டு சொட்டு புளி ஊற்றலாம். நான் தக்காளி எப்போதும் பிரட்டலுக்கு தக்காளி போட மாட்டேன். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க. அரைச்சி வச்ச குழம்பு மாதிரி டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் தோசைக்கு தொட்டுக்கலாம், இட்லிக்கு தொட்டுக்கலாம். சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காம இருக்கும். எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். இதிலே நீங்கள் முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நிறையா அரைச்சி ஊற்றி நாங்கள் எண்ணெய் வாழைக்காய் குழம்புன்னு சொல்லிட்டு வாழைக்காயை மட்டும் போட்டு வைப்போம். இது பிரட்டைக்கறின்னு சொல்கிறது. கத்திரிக்காய் பிரட்டல். எண்ணெய் கத்திரிக்காய் பவுட்ரு தூவி கடைசியாக வேக வச்சு தூவி விட்டு பிரட்டி எடுத்தோம்னா அது எண்ணெய் கத்திரிக்காய். நிறைய டிசைன் பண்ணலாம். இது வந்து பிரட்டல் போட்டு சாந்து இருக்கும் நிறையா குழம்பு மாதிரி, அதை வந்து போட்டு சாப்பிட்லாம். இப்போ கத்திரிக்காயை கொஞ்சம் மூடி வச்சிடலாங்க. பெரிய கொஞ்சம் மூடியாச்சு. ஒரு 5 நிமிஷம் கழித்து பிரட்டி விட்டுட்டு உப்பு போட்டு இந்த மசாலாவை எடுத்து ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கும். காட்டுறேன். உப்பு போட்டு ஊற்றியாச்சுங்க. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்பி ஊற்றிக்கலாம். கொதி வந்துருச்சு. அடி பிடிக்கும், அப்பப்போ கொஞ்சம் திராய் விட்டுங்க. வறுத்தது தான் இருந்தாலும் லைட்டாக அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. பெரட்டி பெரட்டி விட்டுக்குங்க. பார்க்கலாமாங்க. இடையில 2 தடவை கிண்டி விட்டேன். ரொம்ப கெட்டியாக போனாலும் நல்லா இருக்காது. பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. போதும். இந்த மாதிரி மூடியிலலாம் அடிக்கணும் தான். அதனால தண்ணியை ரொம்ப கழுவி ஊற்றாதீங்க. பாருங்க, எண்ணெய் ஓரத்துலலாம் எண்ணெய் தெரியுதுங்களா? எண்ணெய் கக்கி வந்துருச்சு. அவ்வளோதான். அப்புறம் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவே ரொம்ப தொகையல் மாதிரி ஆகிடும். இப்படி இருந்தால் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் இது வந்து ஆறுனதும் திக்னஸ் கொடுத்துரும். எப்படி இருக்கு பாருங்க.
ஓகேவா? நீங்களும் இந்த மாதிரி பிரட்டல் கறி வச்சு சாப்பிட்டு கமெண்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். என் வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ அப்படியே பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ்லாம் ஒன் பை ஒன்னாக வரும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழசாக பார்த்துட்ருக்கிறவங்க லைக்கு கொடுங்க. அப்போ தான் எனக்கு ஒரு ஆர்வம் வரும். போதுமா? நிறுத்திடலாமாங்க அடுப்பை? போதுங்க. அப்புறம் சாப்பாட்டுக்கு கத்திரிக்காயை போட்டு பெரட்டணும். முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். அதனால் உப்பு காரம் புளிப்பு எல்லாம் ஏறி இருக்குங்க. வாசனை செமையாக இருக்கும். கத்திரிக்காய் சாப்பிட அருமையாக இருக்கும். நெய் கத்திரிக்காய் மாதிரி இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.